பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக மக்களுக்கு ஓர் சிறப்பு செய்தி. வருகின்ற 27/9/2025 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை வர்த்தக மையம் நந்தம்பாக்கத்தில் உழவர்களும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களும் பெருமளவு பங்கேற்கும் மிக பிரம்மாண்டமான வேளாண் வணிக திருவிழா இனிதே துவங்குகிறது. 200க்கும் மேற்பட்ட வேளாண் அங்காடிகள், 300க்கும் மேற்பட்ட வேளாண்மை பொருட்கள், பாரம்பரிய சிறுதானிய உணவகங்கள், மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்களின் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற உள்ளது. இவ்விழா கண்காட்சி அரங்கினை திறந்து வைத்து வேளாண் பெருமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரையாற்றுகிறார் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். 27/9/2025 மற்றும் 28/9/2025 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் இப்பெரும் விழாவிற்கு அனைவரும் வருக. அனுமதி இலவசம். அன்புடன் அழைக்கிறோம். உங்களின் நலமே எங்களின் மகிழ்ச்சி.